கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பரிசுத்த வேதாங்க புஸ்தகத்தில் எரேமியா புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஜனங்க பாகாலை வழிபடும் போது கர்த்தரை விட்டு பாகாலை வழிபட்டு அவங்களுக்கு பீடத்தை கட்டி அவங்க பலியெல்லாம் செலுத்தும் போது ஆண்டவருக்கு கோபம் வருகிறது. ஏனென்றால் அவர் அந்த பிள்ளைகளை எம்மட்டுமாய் நேசித்து அவர்களை வழி நடத்தி அவர்களை எவ்வளோ இதில் கொண்டு வந்தோம். அவர்கள் அவருடைய ஆண்டவருடைய இதெல்லாம் மறந்துட்டு அவங்க ஒரு சிலையை செய்து அவர்கள் வழிபடும் போது ஆண்டவருக்கு அங்கே கோபம் வருகிறது. அவர்களை அழிப்பேன் என்று தீர்க்கதரிசிகள் மூலமாய் சொல்கிறாரு. ஆனாலும் அவங்க கேட்குற மாதிரி இல்லை. அவங்க துணிஞ்சு பாவம் செய்கிறதுனால ஆண்டவருக்கு கோபம் வந்து அவங்களை அழிக்கணும்னு எரேமியா தீர்க்கதரிசிக்கிட்டு அவர் எல்லாம் சொல்கிறாரு. சொல்லும் போது அதே மாதிரி அவர் என்ன செய்கிறாரு, அழிக்கிறார். அதை எரேமியா புலம்பல்ல அவர் சொல்கிறத பார்க்குறோம். எப்படிப்பட்ட இருந்துச்சு, எப்படி அழிச்சாருன்றதை அவர் சொல்லி அங்கே அவர் புலம்புறதை நாம் பார்க்குறோம். அடுத்தது எசேக்கியா தீர்க்க பார்த்தீங்கன்னா, அங்கே ஆண்டவர் எசேக்கியா தீர்க்கதரிசி எழுப்பி அங்கே நாற்பது நாள் ஒரு பக்கமாக ஒரு கழித்து படுத்து இவர்களுக்காக நீ இப்படி உபவாசம் இந்த மாதிரி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவர் அந்த எசேக்கியா தீர்க்கதரிசிக்கிட்ட அவர் பேசுவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஆண்டவர் வந்து பாகால வழிபடும் போது ஆண்டவருக்கு எவ்வளோ கோவம் வருது. ஏன்னா அவர் நான் அவர் படைச்ச நம்மளை படைச்சாரு, நாம் அவர் மறந்துட்டு ஒரு கல்லை உருவத்தை செய்து அதை போய் நம்ம வணங்குறோம் கடவுள்னு சொல்லிட்டு. எப்படி ஒரு அம்மா அப்பாவை நம்ம அம்மா அப்பான்னு கூப்பிடாம ஒரு சிலையை செய்து இதுதான் அம்மா இதுதான் அப்பான்னா அம்மா அப்பா கோவம் வருமா வராது இல்லையா? வரும் தானே. அதே போல தான் இவங்க இஸ்ரேல் ஜனங்க செய்கிறாங்க. இப்போ நான் நினச்சேன், ஆண்டவர் அழிக்கிறதை பார்க்கும்போது அவருடைய கோபத்தை பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா, இல்லை படித்தவங்களுக்கு தெரியும் ஆண்டவருடைய இது. எனக்கு அந்த இடத்துல ரொம்ப கதி கலங்கிட்டேன் ஆண்டவருடைய அந்த அழிவு பார்க்கும்போது, அவருடைய கோபத்தை பார்க்கும்போது. அப்போ நாம் எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு நினச்சா ரொம்ப ஆண்டவருடைய கோபம் கொண்டு பண்ணுற இடத்துல தான் நாம் இருக்கிறோம். அப்போது இந்த இடத்த ஏன் ஆண்டவர் அழிக்காமல் இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது, அப்போது இங்கே ஒரு பரிசுத்தவான் நீதிமான் நெடுங்க முழங்கால் படியிட்டு இந்த தேசத்துக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறார். நான் ஒரு நீதிமான் என்று சொல்லிக்க மாட்டேன். ஏன்னா நம்ம அதுக்கு தகுதி இல்லை. என்னைய பார்த்து மற்றவங்க தான் சொல்லணும். அந்த மாதிரி என்னுடைய இது. ஸோ நான் நான் நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் நெட்டு முழங்காலில் தேசத்துக்காக பாரப்பட்டு ஜெபிக்கிற எத்தனையோ பரிசுத்தவான்கள் நீதிமான்கள் இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, தேவன் இயேசு கிறிஸ்து தேவனிடம் இன்றும் நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அதனால தான் நாம் நிர்மூலமாகாத இருக்கிறோம் அப்படின்னு நான் நினச்சி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினேன். எந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கும். ஏன்னா அவருடைய கோபம் பற்றி எரிகிற நாள் இருக்கு இல்லையா? எல்லா நாட்டுக்கும் வந்துட்டுருக்கு. ஏன் இங்கே வரலைன்னா இங்கே பெரிய ரட்சிப்புக்காக ஆண்டவர் காத்து கொண்டே இருக்கிறார். நாம் அந்த அந்த இரக்கத்தின் கிருபையினாலே பற்றி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த அழிவுக்கு தான் நாம் என்ன செய்வோம், பங்கு உள்ளவர்களாக இருப்போம். உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். வேத வசன வாசித்தவங்களுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சு நடந்துக்குங்க. எந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கும். ஆயத்தமாக இருங்க. சரிங்களா? Thank you.